என் அன்பு குழந்தையே, இன்று உனக்கு உனக்கான நன்மைகளை அள்ளித்தரவே உன்னுடைய அப்பா நான் வந்திருக்கிறேன். நல்ல விஷயங்களை அள்ளித் தருகிறேன் என் தங்கமே. நீ நிறைய பெற்றுக்கொள், மனம் நிறைய மகிழ்வாய். இப்பொழுதெல்லாம் நீ நான் போராடி கொண்டிருக்கிறேனே என்று சலித்துக் கொள்கிறாய். ஒன்றை புரிந்து கொள் என் தங்கமே, போராடி பெறுகின்ற பொருளிலும் போராடி கிடைக்கின்ற வாழ்க்கையிலும் எப்பொழுதுமே ஒரு இன்ப அதிர்ச்சி காத்திருக்கும். போராடி பெறும் வெற்றி ஒரு சுவாரஸ்யம்தான். அந்த வெற்றியின் சுவை வேறு எதிலும் ஈடாகாது. அந்த வெற்றியை கூடிய விரைவில் நீயும் சுவைக்கத்தான் போகின்றாய். இன்பமும் துன்பமும் மாறி மாறி வரும்போது மட்டுமே உன்னுடைய வாழ்க்கை சுவையாகின்றது. கடுமையான பசியில் இருப்பவனுக்குத்தானே விருந்து உணவு கிடைக்கும் போது அதனுடைய ருசி அறியும், அதனுடைய அருமை புரியும். அதனால் துன்பம் வரும்போது அதனை முழுமையாக ஏற்றுக்கொண்டு பிரச்சனைகளை சமாளித்தால் மட்டுமே உன்னுடைய வாழ்க்கையில் நீ சமாளித்து வாழ்ந்து காட்ட முடியும். எந்த ஒரு சவாலும் அவர்களால் சமாளிக்க முடியாத, அவர்களுக்கு தகுதி இல்லாத போது ஏற்படாது. அதனை சமாளிக்கும் முழு தகுதி வந்த பிறகே உனக்கு அந்த சவால் கொடுக்கப்படுகின்றது. தகுதி உள்ளவர்களுக்கு தான் இங்கு போட்டிகள் அதிகம். உன்னை சுற்றி அத்தனை பிரச்சனைகள் இருந்தால் நீ அத்தனை திறமை வாய்ந்தவன் என்பதை முதலில் நீ புரிந்து கொள். ஏனென்றால் உன்னால் தாங்க முடியாத பிரச்சனைகளை என்றுமே உன்னுடைய அப்பா உனக்கு கொடுப்பதில்லை. ஏனென்றால் நீ மனதளவில் அத்தனை வலிமை வாய்ந்த என்னுடைய செல்ல பிள்ளை. உன்னுடைய மனம் உடைக்கப்படும் ஒவ்வொரு நொடியும் நீ உருவாக்கப்படுகின்றாய். நீ மேலும் பலம் பெறுகின்றாய். நீ ஒவ்வொரு அடியாக செதுக்கப்படுகின்றாய். அதனால் உன்னுடைய பிரச்சனைகளுக்கு நீ நன்றி கூறி அதனை முழுமையாக ஏற்றுக்கொள். உன்னுடைய பிரச்சனைகளிலிருந்து நீ பாடங்களை கற்றுக்கொள். அந்த பாடங்களே உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடன் நிரந்தரமாக பயணிக்கும். அதுவே உனக்கான உன்னுடைய வாழ்க்கைக்கான பொக்கிஷங்களாகும். கஷ்டங்கள் அனைத்தும் நிரந்தரமில்லை, அவை வந்த வழியிலேயே சென்றுவிடும். அதனால் நீ பெறப்படுகின்ற அனுபவங்கள் மட்டுமே உன்னுடைய வாழ்க்கையில் முழுவதுமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த விலையில்லாத பிரச்சனைகளுக்காக ஏன் நீ உன்னுடைய பொக்கிஷமான நேரத்தை வீணடித்துக் கொண்டிருக்கின்றாய்? ஒரு குழந்தை எழுந்து நடக்க ஆரம்பிக்கும் போது ஆயிரம் முறை கீழே விழும். ஆனால் கடைசியில் தன்னுடைய பிடியால் தன்னுடைய கால்களால் அது ஊன்றி எழுந்து நிற்கும். விடாமுயற்சியை அது எப்போதும் கைவிடாது.
அதே போலத்தான் உன்னுடைய பிரச்சனைகளால் நீ கீழே விழலாம். ஆனால் அந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீ எழுந்து நிற்பதற்காக என்பதை மட்டும் என்றும் மறவாதே. உன்னுடைய வாழ்க்கையில் எந்த பிரச்சனைக்காகவும் நீ விட்டு கொடுக்காதே. உன்னால் நிச்சயம் எழ முடியும். நீ நிச்சயமாக எழுந்து நிற்பாய். உன்னுடைய வாழ்க்கையில் நீ மென்மேலும் உயரத்தான் போகின்றாய். அதற்கான அத்தனை ஆற்றலும் என்னுடைய பிள்ளைக்கு உண்டு. நீ எந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் உயர செல்ல வேண்டுமோ அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் நீ பிரச்சனைகளையும் தோல்விகளையும் உன்னை பற்றி வசைபாடுபவர்களையும் சகித்து கொண்டுதான் ஆக வேண்டும். அதை அனைத்தும் கடந்து சென்றால் மட்டுமே உன்னால் உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியும். வளர்ந்து வருபவர்களை மட்டுமே விமர்சனம் செய்வார்கள். ஒரு மூலையில் அமர்ந்து கொண்டிருப்பவர்களை எவரும் விமர்சிப்பதில்லை. எனவே நீ விமர்சனத்திற்கு உள்ளானால் நீ வளர்ந்து கொண்டிருக்கிறாய் என்பதை நினைத்து சந்தோஷப்படு. நீ ஆயிரம் பிரச்சனைகளை சந்தித்தாலும், ஆயிரம் பேர் உனக்கு எதிராக துன்பத்தை கொடுத்தாலும் நீ ஒருவருக்கும் துன்பத்தை கொடுக்க நினைக்காதே. உன்னுடைய வேலைகளை மட்டும் திறம்பட செய்து கொண்டு வா. நீ எப்படி இருந்தாலும் சரி, எந்த நிலையில் இருந்தாலும் சரி, எவ்வளவு கீழே இருந்தாலும் சரி, உனக்கு இன்னும் உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய வாய்ப்பு இருக்கின்றது. அந்த சூழ்நிலையை நிச்சயமாக நான் அடிக்கடி உன்னுடைய வாழ்க்கையில் உருவாக்கி கொண்டே இருப்பேன். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கின்றது. உன்னால் நினைத்தால் மட்டுமே அந்த வாய்ப்பை நீ பயன்படுத்திக் கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளையும் உன்னால் சமாளிக்க முடியும், சரி செய்து கொள்ள முடியும். உன்னுள் இருக்கும் அபார சக்தியை பற்றி இன்னும் உனக்கு புரியவில்லை. நீ உன்னை பற்றியும் புரிந்து கொள்ளவில்லை, என்னை பற்றியும் முழுமையாக தெரிந்து கொள்ளவில்லை. அதனால்தான் உன்னுடைய வாழ்க்கையை நினைத்து நீ இப்படி புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். நீ வெற்றி பெறுவதற்காகத்தான் பிறப்பெடுத்திருக்கின்றாய். அதனை முதலில் நினைவு வைத்துக்கொள். அந்த வெற்றிக்காகத்தான் இப்போது போராடிக் கொண்டும் இருக்கின்றாய். அந்த போராட்டத்தில் தான் இத்தனை கஷ்டங்களையும் துன்பங்களையும் நீ சந்தித்துக் கொண்டும் இருக்கின்றாய். இவற்றை அனைத்தையும் கடந்து உன்னுடைய வெற்றியை நீ அடைவதே உன்னுடைய பிறப்பின் நோக்கமாகும். எதற்காகவும் பயப்படாதே. பலம் கொண்ட மனதோடு தைரியமாய் செயல்படு. உன்னை நான் என்றுமே கைவிட மாட்டேன். எது உன்னுடைய வாழ்க்கையில் வந்தாலும் போனாலும் அதற்காக கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. சோதனையை அளிக்கும் நான் அதை தாங்குவதற்கான சக்தியையும் உனக்கு அளிப்பேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும்.
என் அன்பு குழந்தையே, எதுவுமே நடக்கவில்லை, நான் கஷ்டப்படுவதை பார்த்து கொண்டு எதுவும் செய்யாமல் இருக்கிறீர்களே அப்பா என்று நீ மனதில் யோசிப்பது எனக்கு தெளிவாக தெரிகின்றது. சந்தேகப்படாமல் அப்பா நான் சொல்வதை முழுமையாக கேட்டால் இப்பொழுது உன் வாழ்வில் என்ன நடக்கின்றது என்பது உனக்கு புரியும். இந்த கஷ்டமும் துன்பமும் உனக்கு நிரந்தரமில்லை. துன்பம் எப்பொழுதும் உன்னுடைய வாழ்வில் இதே மாதிரி இருந்து விடாது. காலம் கனியும், உன் வாழ்க்கையும் மாறும் என்று நான் சொன்னபடியே உனக்கான வசந்த காலம் பொற்காலம் வரப்போகின்றது. என் செல்லமே, உனக்கான வசந்த வாசலை உன் அப்பா நான் திறந்து வைத்து விட்டேன். நல்லது நடக்கும் என்று சொன்ன நான் அதற்கான வழிகளையும் உன் கண்களில் காட்டி அனைத்திலும் உன்னை வெற்றியடைய செய்ய மாட்டேனா? நீ உன் அப்பாவை பற்றி அறிந்து கொண்டது அவ்வளவுதானா? என் செல்லமே, நிச்சயமாக நான் உன்னை நல்வழிப்படுத்துவேன். அதே வழியில் சென்று இப்பொழுது நான் உன்னை வெற்றி பெறவும் வைக்கப் போகின்றேன். உனக்கான ஒன்று நடக்கவில்லை என்றால் நிச்சயமாக அதற்கும் மேலான ஒரு விஷயம் நடக்கப் போகின்றது என்று புரிந்து கொள். நான் இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் கவலைப்படக்கூடாது. என் அன்பு குழந்தையே, மகிழ்ச்சியோடு இரு. உன்னை நான் மறக்கவே இல்லை. உன் வேண்டுதலை நான் மறக்கவும் மாட்டேன் தங்கமே. அதனால்தான் நான் உனக்கும் சேர்த்து போராடிக் கொண்டிருக்கின்றேன். ஒவ்வொரு முறையும் காலம் கடந்து போய்க் கொண்டே இருக்கின்றதே, இன்னும் நமக்கானது நடக்கவில்லையே என்று கவலைப்படாதே. ஆனால் உன் அப்பா உனக்கான சிறந்ததைத்தான் செய்து கொண்டிருந்தேன். உனக்கு பிடித்த மாதிரி உன்னுடைய வாழ்க்கையை வடிவமைத்துக் கொண்டிருக்கின்றேன் என் செல்லமே. அதனால்தான் இத்தனை நாட்கள் உனக்கு கிடைக்க வேண்டியது தாமதமாகிக் கொண்டிருக்கின்றது. நீ என் மீது வைத்திருக்கும் உண்மையான அன்பிற்கு நிச்சயமாக நான் உனக்கு பதில் சொல்வேன் என் செல்லமே. உன்னுடைய மனக்கவலைகள் எல்லாமே கூடிய விரைவில் உன் மனதை விட்டு நீங்கப் போகின்றது. நீ நினைக்கின்ற எல்லாமும் நிச்சயம் நடக்கும். நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. உனக்கு துணையாக உன் அப்பா நான் இருக்கின்றேன். நான் உன் மீது வைத்திருக்கும் அன்பு ஒரு பொழுதும் மாறாது என் தங்கமே. அதனால் எதற்கும் கவலைப்படாதே.